Zechariah 9:12. நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்குத் திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஒரு புது வருஷத்துக்குள்ள ஏசப்பா நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த புது வருஷத்தில் என் வாழ்க்கையில் ஏசப்பா என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு ஆசையாக காத்துட்ருக்கிற உங்களுக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை, நான் உன்னோட அநேக வார்த்தைகள் பேசிகிட்டு இருக்கிறேன், ஆனால் அந்த வார்த்தைகளை நீ நம்புற, அந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையில் நிறைவேறும், ஏசப்பா எனக்கு செய்வாங்க, என் அப்பா எனக்கு செய்வாங்கன்னு என் மேலே நீ எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிற, அந்த நம்பிக்கையை நான் விட்டுருவேன்னு நீ நினைக்கிறியான்னு உங்களை பார்த்து ஏசப்பா கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று தான் ஏசப்பா கிட்ட கேட்டீங்க, இதை மட்டும் என் வாழ்க்கையில் செஞ்சிருங்கப்பான்னு. இல்லைங்க, அதோட விட்டுற மாட்டார், அதையும் செய்வார், ரெட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவார். ஏசப்பா மேலே நீங்கள் வைத்த நம்பிக்கை வீண் போகாதுங்க. இத்தனை வருஷம் அவரை மட்டுமே நம்பிட்டு இருந்தீங்கல்ல, விட்டுருவாரா? விடவே மாட்டார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தருவார், ரெட்டிப்பான நன்மையை தருவார். இந்த வருஷத்தில் நீங்கள் அதை சுதந்திரிப்பீங்க, இந்த மாதத்திலேயே நீங்கள் சுதந்திரிப்பீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ரொம்ப எதிர்பார்த்து அது நடக்கலைன்னொன்னே சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏசப்பா இதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்களுக்கான டைமில் கண்டிப்பாக ஏசப்பா உங்களுக்கான வார்த்தையை நிறைவேற்றுவாருங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகுது, அதிசயம் நடக்க போகுது. நன்றி உள்ளவர்களாக இருப்போம். நாம் ஒன்று நினச்சிட்டு அதுதான் என் வாழ்க்கையில் நடக்கணும் நடக்கணும்னு அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா என்னை எப்படி நடத்துகிறாங்க, இந்த விஷயத்திலிருந்து என்னை தப்பு வச்சாங்க, இதை எனக்கு தந்தாங்க, சாப்பாடு தந்தாங்க, இந்த ட்ரெஸ்ஸை எனக்கு தந்தாங்க, எத்தனை பேரோ அழுதுட்டு இருக்கிறாங்க ஆனால் என்னை சிரிக்க வச்சிருக்கிறாங்க, எத்தனை பேரோ ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்படுறாங்க ஆனால் எனக்கு ஹாஸ்பிட்டல் போகாமல் வச்சிருக்கிறாங்க. இப்படி நம்ம கிட்ட இருக்கிற நன்மையை மட்டுமே பார்த்து பார்த்து அதை நினைத்து நினைத்து ஏசப்பாவுக்கு நன்றி மட்டுமே சொல்லிட்டு இருக்கலாம். உங்களுக்கானது உங்களுக்கான டைமில் கர்த்தர் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனால் ஒன்னே ஒன்றுங்க, அவர் மேலே நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகவே போகாது. இரட்டிப்பான நன்மை தந்து உங்களை ஆசிர்வதித்து அநேகருக்கு ஆசிர்வாதமாக உங்களை மாற்றுவாராக. ஒரு நிமிஷம் கண்களை மூடி உங்களுக்காக நான் ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏசப்பா, இந்த புது வருஷத்தை அநேகர் ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பிள்ளைங்க வெளியே சிரிச்சிட்டு இருந்தாலும் இருதயத்தில் அநேக கவலைகளோட, உங்ககிட்ட ஏசப்பா எனக்கு இது செய்வீங்களா, இந்த வருஷமாவது என் வாழ்க்கையில் இது நடக்குமாங்கிற ஒரு எதிர்பார்ப்போட உங்களை நோக்கி பார்க்கிற அன்பு இருதயங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்மையை செய்ய தான் ஆசைப்படுறீங்க. அதற்கு இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி உங்கள் மேலே அவங்க வைத்திருக்கிற நம்பிக்கையை கனப்படுத்துங்கப்பா. இந்த வருஷத்தில் இரட்டிப்பான நன்மையினால் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். வழிகள் இவர்களுக்கு முன்பாக திறக்கப்படுவதாக. தடைப்பட்ட ஆசிர்வாதங்கள் இவர்களிடத்துல வந்து சேருகிறதற்காக நன்றி. பல வருஷங்கள் காத்து கொண்டிருந்த நன்மைகள் இந்த வருஷம் பிள்ளைகள் சுதந்தரிப்பார்களாக. கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக. கவலைகள் மாறட்டும். சமாதானம் உண்டாகட்டும். இரட்டிப்பான நன்மையினால பிள்ளைகளை நிறைத்து கர்த்தர் இந்த வருஷம் கூட இருந்து நடத்துவீராக. நல்ல தாயாய், தகப்பனாய், நண்பனாய், ஆலோசனை கர்த்தாவாய், சமாதான பிரபுவாய் கர்த்தரே கூட இருந்து நடத்துவீராக. ஆமென். Have a wonderful, blessed and amazing year. God bless you.